சென்னை மாநகராட்சியில் சட்டமன்ற தொகுதி வாரியாக மண்டலம் பிரிக்கும் திட்டம் நிதி பற்றாக்குறையால் கைவிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மாநகராட்சியை சுற்றியுள்ள ஸ்ரீபெரும்புதூர், திருப்போரூர், பூந்தமல்லி, பொன்னேரி உட்பட ஐம்பது ஊராட்சிகள் மாநகராட்சியுடன் இணைக்கப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இதன் மூலமாக தற்போதுள்ள இருநூறு வார்டுகளை முன்னூறாக உயர்த்தப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதே நேரம் ஏற்கனவே இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் சென்னை மாநகராட்சி விரிவாக்கம் செய்யப்பட்டது. அவ்வாறு விரிவாக்கம் செய்யப்பட்ட பகுதிகளில் தற்போதுதான் திட்டப்பணிகள் நடந்து வருகின்றன. அதேபோல் குடிநீர் வாரியம் சார்பில் பாதாள சாக்கடை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நிதி பற்றாக்குறை போன்ற காரணங்களால் சென்னை மாநகராட்சியை தற்போது விரிவாக்கம் செய்யும் திட்டம் தற்போது இல்லை என நகராட்சி நிர்வாகத்துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.